ஹாய், எல்லோரும் வீட்லேயும் தீபாவளி சாமி கும்பிட்டாச்சா? நாங்கள் 9:30க்கே கும்பிட்டோங்க. எல்லோரும் வீட்டில் இன்றைக்கி நிறையா பலகாரங்கள் இருக்கும். இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன பலகாரம் பண்ணீங்க? எங்கள் வீட்டில் நான் என்ன பண்ணேன்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்ன பலகாரம் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டு பலகாரம் பாருங்கள். மிச்சரு, பூந்தி, அச்சு முறுக்கு, முறுக்கு சேவு, இது உளுந்த வடைங்க, உளுந்த வடை. இது சுசியம், நம்ம நாட்டு கலாச்சாரம் மெயினாக இதாங்க. உளுந்த வடை சுசியம் தாங்க தீபாவளிக்கு அர்த்தமேமா. உளுந்த வடை, கடலப்பருப்பு வடை, அதிரசம், இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதாங்க பாருங்கள். ஆமாம், ஆனால் அந்த அதிரசமும் இந்த எள்ளு உருண்டை மட்டும் கடையில் வாங்கினோங்க, மித்தது மட்டும் போட்டது. இந்த அதிரசம் எனக்கு எப்படி பார்த்தாலும் எனக்கு வரவே மாட்டேங்குது. பாருங்கள், எங்கள் வீட்டு பலகாரம் இதுதாங்க. ஹாப்பி தீபாவளி. நல்லபடியாக பட்டாசு வெடிங்க எல்லோரும். உங்கள் வீட்டில் என்னென்ன பலகாரம் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.